மின்கம்பிகள் ஒரு அடி ஆழத்தில் புதைந்துள்ளதால் மின்கசிவு ஏற்பட்டு இரு சிறார்கள் உயிரிழப்புக்கு முக்கிய காரணம் என கூறப்படுகிறது. கோவை சரவணம்பட்டி இராணுவ வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு வளாகத்தில் பாதுகாப்பு குறைபாடு காரணமாகவே விபத்து ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது என ஆய்வுக்கு பின்னர் மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்தனர். குடியிருப்போர் நல சங்கத்தினர் அஜாக்கிரதை காரணமாகவே விபத்து ஏற்பட்டுள்ளது என தெரிவித்தனர். குடியிருப்பு வளாகத்தில் குழந்தைகள் பூங்காவை மேம்படுத்தி இருக்கின்றனர் எனவும், பூங்காவை மேம்படுத்தும் போது பூங்காவின் கீழ் மின் கேபிள் ஒரு அடி ஆழத்தில் போட்டிருக்கின்றனர் எனவும், தெருவிளக்கு ஆன் செய்யும் பொழுது மின்சாரம் பாய்ந்து குழந்தைகள் இறந்திருக்கின்றனர் எனவும் தெரிவித்தனர். இந்த இடம் மின்வாரிய பொறுப்பு கிடையாது எனவும், அவர்களின் பாதுகாப்பு குறைபாடு காரணமாகவே விபத்து ஏற்பட்டுள்ளது எனவும், தெருவிளக்கை அவர்கள்தான் பராமரித்து வருகின்றனர் எனவும் தெரிவித்தனர். அவர்களின் பாதுகாப்பு குறைபாடு காரணமாகவே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது எனவும், விபத்து ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டதால் ஆய்வு செய்ய வந்ததாகவும், இதை அறிக்கையாக உயரதிகாரிகளுக்கு தெரிவிக்க இருப்பதாகவும் கூறினர்.